சென்னை நகரின் பரபரப்பான பாரிமுனை பகுதியில் ராசப்பா செட்டி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தொன்மையான மற்றும் மிகவும் போற்றப்படும் திருத்தலமாகும். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து கந்தசுவாமி அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யவும். இது Muthukumaraswamy தேவஸ்தானம் என்றும் பரவலாக கந்தகோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. சென்னையின் ஆன்மீக நிலப்பரப்பில் இது ஒரு முக்கியமான கலாச்சார மற்றும் மத அடையாளமாக திகழ்கிறது. கோவில் சென்னை மத்திய ரயில் நிலையத்திலிருந்து 5 நிமிட நடைப்பயணத்தில் எளிதில் அடையக்கூடிய இடத்தில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலம் முருக பக்தர்களுக்கு போர் மற்றும் வெற்றியின் கடவுளாக போற்றப்படும் கந்தப் பெருமானின் தெய்வீக இருப்புக்கான ஒரு கோட்டையாக பார்க்கப்படுகிறது. இது கந்தகோட்டம் என்ற பெயரிலேயே அதன் முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுகிறது. கந்தகோட்டம் கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோவில் ஆன்மீக முக்கியத்துவம் மட்டுமல்லாமல் சமூகத்தின் நலனுக்காகவும் சேவையாற்றுகிறது. இது இசை மற்றும் நடனப் பள்ளிகள், ஆரம்ப மற்றும் உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் ஒரு கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்களையும் நடத்துகிறது. மேலும் இலவச மருத்துவ முகாம்கள் மற்றும் மருந்தகங்கள் போன்ற சமூக நலத்திட்டங்களிலும் இக்கோவில் ஈடுபட்டுள்ளது. கந்தகோட்டம் கோவிலின் அடித்தளம் ஒரு தெய்வீக கனவு மற்றும் இரு பக்தர்களின் ஆழ்ந்த ஈடுபாட்டில் வேரூன்றியுள்ளது. 17ஆம் நூற்றாண்டில், குறிப்பாக 1672ஆம் ஆண்டில் முருகப்பெருமானின் தீவிர பக்தர்களான திரு மாரிசெட்டியார் மற்றும் திரு கந்த பண்டாரம் ஆகியோர் மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திர நாளில் சென்னை மாமல்லபுரம் சாலையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற திருப்போரூர் ஸ்ரீ கந்தசுவாமி கோவிலுக்குச் செல்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தனர். ஒருமுறை திருப்போரூர் செல்லும் வழியில் அவர்கள் மிகவும் சோர்வடைந்து ஒரு வேப்ப மரத்தடியில் ஓய்வெடுத்தனர். அப்போது அவர்களுக்கு ஒரு தெய்வீகக் கனவு வந்தது. அக்கனவில் முருகப்பெருமான் தோன்றி ஒரு குளத்தின் கரையில் உள்ள புற்றின் அடியில் தனது திருவுருவச் சிலை இருப்பதாகவும் அதை சென்னைக்கு எடுத்துச் சென்று பிரதிஷ்டை செய்து வழிபடலாம் என்றும் அருளினார். கனவின்படி அந்த இரு பக்தர்களும் புற்றை அகழ்ந்து முருகப்பெருமானின் திருவுருவச் சிலையை கண்டெடுத்தனர். அந்தச் சிலையை சென்னைக்கு எடுத்து வந்த மாரி செட்டியார் தனது சொந்தச் செலவில் ஒரு சிறிய கோவிலைக் கட்டி வழிபாட்டைத் தொடங்கினார். ஒரு மாற்றுப் பதிப்பின்படி ஒரு சிவாச்சாரியார் திருப்போரூரில் இருந்து திரும்பும்போது முருகப்பெருமான் புற்றில் இருப்பதாக கனவு கண்டதாகவும், சிலையை எடுத்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நகர்த்த முடியாமல் போனதால் அங்கேயே கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மாரி செட்டியார் தனது மனைவியின் நகைகளை அடகு வைத்து கோவில் கட்டியதாகவும், கோவிலுக்கான நிலம் முத்தியாலு நாயக்கர் என்பவரால் தானமாக வழங்கப்பட்டதாகவும் வரலாற்றுப் பதிவுகள் தெரிவிக்கின்றன.
மாரி செட்டியாரால் 1670ஆம் ஆண்டுகளில் கட்டப்பட்ட அசல் கோவில் ஒரு சிறிய அமைப்பாகும். காலப்போக்கில் அசல் அமைப்பு பழுதடைந்ததால் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1800ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியில் தற்போதுள்ள கோவில் கற்களால் மீண்டும் கட்டப்பட்டது. இந்த உண்மைகள் கோவிலில் உள்ள கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 1780ஆம் ஆண்டில் செட்டியார் சமூகத்தினர் சிறிய கோவிலை புதுப்பித்தனர். பின்னர் 1860ஆம் ஆண்டில் இது விரிவுபடுத்தப்பட்டு கல்கோவிலாக மாற்றப்பட்டது. பின்னர் திருக்காளிரத்தின செட்டியார் ஒரு அற்புதமான ராஜகோபுரத்தை கட்டினார். சமீபத்தில் விரிவான புனரமைப்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. கோவில் அமைந்துள்ள இடத்தில் ஒரு பிள்ளையார் கோவில் இருந்ததால் அசல் கோவில் பிரிட்டிஷ் காலத்திற்கு முந்தையது என்று நம்பப்படுகிறது. இது இந்த தளம் முருகப்பெருமானின் சிலை கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கலாம் என்பதைக் குறிக்கிறது. இந்த கோவிலின் வரலாறு ஒரு ஒற்றை கட்டுமானத்தில் உருவானது அல்ல, மாறாக ஒரு தொடர்ச்சியான மற்றும் உயிரோட்டமான பரிணாம வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது. இதன் வரலாறு அரச ஆதரவை விட உள்ளூர் வணிக சமூகமான பெரிசெட்டியார்களின் ஆழ்ந்த பக்தி மற்றும் புரவலர் தன்மையால் உந்தப்பட்ட ஒரு தொடர்ச்சியான கரிம வளர்ச்சியைக் காட்டுகிறது. ஒரு சிறிய தனிப்பட்ட நிதியுதவி பெற்ற சன்னதியிலிருந்து நூற்றாண்டுகளாக ஒரு பிரம்மாண்டமான கோபுரத்துடன் கூடிய 8 ஏக்கர் கல் வளாகமாக இது மாறியது. பக்தர்களின் நீடித்த விசுவாசத்தையும் கூட்டு முயற்சியையும் எடுத்துக்காட்டுகிறது. ஒரு பழைய பிள்ளையார் கோவில் இருந்ததற்கான சான்றுகள் முருகனின் சிலை கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே இந்த தளம் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கலாம் என்பதைக் குறிக்கிறது. இது ஒரு ஆழமான, ஒருவேளை காலனித்துவத்திற்கு முந்தைய புனிதமான பாரம்பரியத்தைக் குறிக்கிறது. இந்த கதை அரசு அல்லது ஏகாதிபத்திய ஆதரவை விட சமூகத்தின் பக்தி மற்றும் தொண்டுதான் கோவில் நிறுவலுக்கும் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் முதன்மையான சக்தியாகும் என்பதை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. இது பல தென்னிந்திய கோவில்களில் காணப்படும் ஒரு பொதுவான வடிவமாகும். இது மத நடைமுறை மற்றும் புரவலர் தன்மையின் பரவலாக்கப்பட்ட தன்மையை பிரதிபலிக்கிறது. கந்தகோட்டம் கோவிலின் மூலவர் அருள்மிகு கந்தசுவாமி ஆவார். திருப்போரூரில் இருந்து கொண்டுவரப்பட்ட இந்தச் சிலை 2 அடி உயரம் கொண்டது. மூலவர் கந்தசுவாமி எந்த பீடத்திலும் இல்லாமல் நேரடியாகத் தரையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இது அவர் சுயம்புவாக தனது விருப்பப்படி அங்கு எழுந்தருளியதைக் குறிக்கிறது. மூலவர் சன்னதிக்கு நேர் எதிரே நேரடி நுழைவாயில் இல்லை. கொடிமரத்திற்கும் மூலவருக்கும் இடையே துளைகள் கொண்ட ஒரு சுவர் மட்டுமே உள்ளது. கோவிலின் முக்கிய ராஜகோபுரம் மற்றும் நுழைவாயில் வடக்கு திசையில் அமைந்துள்ளது. மூலவர் சன்னதிக்கு இருபுறமும் வள்ளி மற்றும் தெய்வானை ஆகியோருக்கான தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. மூலவர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது.
கோவிலின் உற்சவர் Muthukumaraswamy ஆவார். இவருக்கு தனியாக ஒரு கொடிமரம் உள்ளது. Muthukumaraswamy தனது முகத்தில் புள்ளிகளுடன் மிகவும் அழகு பொருந்தியவராக காட்சி தருகிறார். விசேஷ காலங்களில் இவருக்கே பிரதான பூஜை நடத்தப்படுகிறது. முத்துக்குமாரரின் முகத்தில் உள்ள புள்ளிகள் ஒரு தனித்துவமான உருவவியல் அம்சமாகும். இது அவரது தெய்வீக அழகை மேம்படுத்துகிறது. முகத்தில் புள்ளிகள் வைக்கும் வழக்கம் குறிப்பாக இந்து உருவவியலில் அல்லது பாரம்பரிய நடைமுறைகளில் பெரும்பாலும் சுப அறிகுறிகள், பொட்டு, சடங்கு ரீதியான பயன்பாடுகள், சந்தனம், குங்குமம் அல்லது சில சமயங்களில் நாட்டுப்புற மரபுகளில் தீய கண்ணை திருஷ்டி விலக்குவதற்கோ அல்லது அழகிற்கோ பயன்படுத்தப்படுகிறது. முத்துக்குமாரரின் முகத்தில் உள்ள புள்ளிகள் அவரது அழகை மேம்படுத்துவதாக விவரிக்கப்படுவது பாரம்பரிய தென்னிந்திய அழகியல் நடைமுறைகள் அல்லது பாதுகாப்பு அல்லது சுபத்தன்மையுடன் தொடர்புடைய ஒரு நுட்பமான குறியீட்டு அர்த்தத்தை பிரதிபலிக்கலாம். இது திருஷ்டி அல்லது அழகு அடையாளங்களுக்கு ஒத்ததாகும். இந்த கலைநயமிக்க தேர்வு தெய்வத்தின் அழகியல் கவர்ச்சியையும் குறியீட்டு இருப்பையும் உயர்த்துகிறது. இந்த தனித்துவமான உருவவியல் விவரம் கோவில் மரபுகளுக்குள் உள்ள உள்ளூர் கலை மற்றும் பக்தி விளக்கங்களை எடுத்துக்காட்டுகிறது. இது பாரம்பரிய உருவவியலுடன் பிராந்திய அழகியல் விருப்பங்களையும் நாட்டுப்புற நம்பிக்கைகளையும் இணைப்பதைக் காட்டுகிறது. இது தெய்வத்தை உள்ளூர் மக்களுக்கு மிகவும் நெருக்கமானதாகவும் பார்வைக்கு ஈர்க்கக்கூடியதாகவும் ஆக்குகிறது. உற்சவர் Muthukumaraswamy தனது இரு தேவியர்களான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். Muthukumaraswamy சன்னதிக்கு முன்னால் ஒரு பெரிய உற்சவ மண்டபம் உள்ளது. இது சிறப்பு நிகழ்வுகளின் போது தெய்வத்தின் ஊர்வலத்திற்கு ஏற்றதாக அமைகிறது. இந்த கோவிலில் முருகப்பெருமான் தனது பாதுகைகளுடன் திருவடிச் செருப்புகள் அருள்பாலிக்கிறார் என்பது ஒரு சுவாரஸ்யமான தகவல். பாதுகைகள் குருவின் திருவடிகளைக் குறிக்கின்றன. அவை ஞானம், பாதுகாப்பு மற்றும் விடுதலைக்கான பாதையை குறிக்கின்றன. அவற்றின் இருப்பு முருகனின் தெய்வீக வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் உள்ள பங்கை தனித்துவமாக வலியுறுத்துகிறது. மேலும் அவரது இருப்பு அவரது பாதங்கள் வழியாக அருளை வழங்குகிறது என்பதைக் காட்டுகிறது. முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்தின் மங்கள் செவ்வாய் அதிபதி என்பதால் இந்த கோவிலில் செவ்வாய் கிரகத்திற்கென ஒரு தனி சன்னதி உள்ளது. இந்து ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகத்துடன் முருகனின் தொடர்பு நன்கு அறியப்பட்டுள்ளது. அங்கு அவர் செவ்வாய் கிரகத்தின் தீய விளைவுகளை, குறிப்பாக திருமண தாமதங்கள், கோபம், விபத்துகள் குறைக்க அழைக்கப்படுகிறார். முருகனின் பாதுகைகள் மற்றும் செவ்வாய் கிரகத்திற்கான ஒரு பிரத்யேக சன்னதி ஒரு அரிய ஆன்மீக இணைப்பை எடுத்துக் காட்டுகிறது. செவ்வாய் தொடர்பான ஜோதிடக் குறைபாடுகளிலிருந்து நிவாரணம் தேடும் பக்தர்கள் இந்த கோவிலை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதுவார்கள். ஏனெனில் அவர்கள் கிரக தெய்வத்தின் செவ்வாய் அருளை அதன் ஆளும் தெய்வமான முருகன் மூலம் நேரடியாக தேடலாம். மேலும் அவரது திருவடிகள், பாதுகைகள் ஆசீர்வாதங்களை வழங்கவும் தடைகளை நீக்கவும் அங்கு உள்ளன. இது ஜோதிடக் கவலைகள் உள்ள பக்தர்களுக்கு ஒரு சிறப்பு ஆன்மீகப் பலனை குறிக்கிறது.
இந்த அம்சம் கந்தகோட்டத்தை ஒரு பொதுவான முருகன் கோவிலாக மட்டுமல்லாமல் ஜோதிட பரிகாரங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட இடமாகவும், குறிப்பாக செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிலைநிறுத்துகிறது. இது இந்து கோவில் வழிபாட்டின் நடைமுறை சிக்கல் தீர்க்கும் பரிமாணத்தை வெளிப்படுத்துகிறது. அங்கு குறிப்பிட்ட தெய்வங்கள் குறிப்பிட்ட வாழ்க்கை சவால்களுக்கு அழைக்கப்படுகின்றன. ஆன்மீக நம்பிக்கையை ஜோதிட நடைமுறையுடன் ஒருங்கிணைக்கிறது. கோவிலின் நுழைவு மண்டபத்தில் வடக்கு பிரகாரத்திற்கு முன் இருபுறமும் இரண்டு விநாயகர் சிலைகள் உள்ளன. சரவணப் பொய்கை குளத்தின் கரையில் சிறிய குளக்கரை விநாயகர் சன்னதி உள்ளது. சித்தி புத்தி விநாயகர் தனிச்சன்னதியில் அமர்ந்த கோலத்தில் ஒரு காலை மடித்து மற்றொரு காலை தொங்கவிட்ட நிலையில் காட்சியளிக்கிறார். இவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள் தீரும் என நம்பப்படுகிறது. சரவணப் பொய்கை குளத்தின் கரையில் உள்ள ஒரு விநாயகர் சிலைக்கு வலதுபுறம் லட்சுமி தேவியும் இடதுபுறம் சரஸ்வதி தேவியும் உள்ளனர். இந்த மூவரையும் ஒரே நேரத்தில் புனித நீர் தெளித்த பிறகு வழிபட்டால் கல்வி, செல்வம், ஞானம் ஆகியவை பெருகும் என்று நம்பப்படுகிறது. குளக்கரை விநாயகர் சன்னதிக்கு அருகில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்மனுக்கான தனி சன்னதிகள் உள்ளன. கோவிலில் மீனாட்சி, சுந்தரேஸ்வரர் சிவலிங்கம், சண்முகர் உற்சவமூர்த்திகள் போன்ற துணை சன்னதிகளும் உள்ளன. சூரியன் மற்றும் வீரபாகுவின் சிலைகளும் இந்த மையப்பகுதியில் காணப்படுகின்றன. பைரவர் மற்றும் வீரபத்திரர் சன்னதிகள் கோபுரத்திற்கு அருகில் அமைந்துள்ளன. திருப்போரூர் ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள், வண்ணச்சரபம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள், தீய ராமலிங்க அடிகளார் ஆகியோருக்கான சன்னதிகள் கிழக்கு பிரகாரத்தில் உள்ளன. இடும்பன் மற்றும் அருணகிரிநாதருக்கான சிறிய சன்னதிகளும் உள்ளன. சண்டிகேஸ்வரர், நடராஜர், சிவகாமி, சோமாஸ்கந்தர் சன்னதிகளும் பிரகாரத்தில் அமைந்துள்ளன. ஞான தண்டாயுதபாணி சன்னதி குளத்தின் மறுபுறம் உள்ளது. இந்தக் கோவிலில் முருகப்பெருமானுடன் சிவன், காசி விஸ்வநாதர், சுந்தரேஸ்வரர், சொக்கநாத ஈஸ்வரர், நடராஜர், சோமாஸ்கந்தர், பார்வதி, விசாலாட்சி, மீனாட்சி, சிவகாமி, விநாயகர், சூரியன், பைரவர், வீரபத்திரர் போன்ற பல தெய்வங்களின் சன்னதிகள் உள்ளன. இது கோவிலின் பரந்த உள்ளடக்கிய ஆன்மீக நெறிமுறையை தெளிவாகக் காட்டுகிறது. இது பல தென்னிந்திய கோவில்களின் ஒரு சிறப்பியல்பு ஆகும். அவை பரந்த இந்து தெய்வங்களை ஏற்றுக்கொள்கின்றன. மேலும் ராமலிங்க அடிகளார், பம்பன் சுவாமிகள், தண்டபாணி சுவாமிகள், சிதம்பர சுவாமிகள், அருணகிரிநாதர், வாரியார், திருக்கச்சி நம்பிகள் போன்ற பல புகழ்பெற்ற துறவிகளுக்கான பிரதான மற்றும் ஏராளமான சன்னதிகள், சிலைகள் தமிழ் பக்தி மரபில் அதன் ஆழமான வேர்களை அடிக்கோடிட்டுக் காட்டுகின்றன. இது கோவில் முக்கிய தெய்வத்திற்கான வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் இந்த போற்றப்பட்டவர்களின் ஆன்மீக பாரம்பரியத்தின் ஒரு உயிருள்ள நினைவகமாகவும் சான்றாகவும் செயல்படுகிறது என்பதைக் குறிக்கிறது.
இது தமிழ் சைவத்தின் மற்றும் முருகன் பக்தியின் ஒரு மையமாக அதன் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த தெய்வங்கள் மற்றும் புனிதர்களின் வளமான கலவை தென்னிந்திய இந்து ஆன்மீகத்தின் ஒரு மைக்ரோகாஸ்மாக கோவிலை மாற்றுகிறது, அங்கு வெவ்வேறு மரபுகள் இணக்கமாக இணைந்துள்ளன. புனிதர்களின் சன்னதிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பது ஆன்மீக வம்சாவளி மற்றும் பக்தி இயக்கங்களின் கோவில் கலாச்சாரத்தில் நீடித்த தாக்கத்தை எடுத்துக் காட்டுகிறது. இது இந்த புனிதர்களின் போதனைகளை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு யாத்திரை தலமாக அமைகிறது. கந்தகோட்டம் கோவில் திராவிடக் கட்டிடக்கலையின் சிறப்பம்சங்களைக் கொண்டுள்ளது. இது தென்னிந்திய கோவில் கட்டுமானத்தின் தனித்துவமான பாணியாகும். சுமார் 8 ஏக்கர் பரப்பளவில் கோவில் வளாகம் அமைந்துள்ளது. இது ஒரு பெரிய மற்றும் விரிவான அமைப்பைக் குறிக்கிறது. கோவில் வடக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. ஒரு சிறிய கோபுரத்துடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிக்கலான அமைப்பைக் கொண்டுள்ளது. கடந்த 350 ஆண்டுகளில் பலமுறை விரிவுபடுத்தப்பட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இது அதன் நீண்ட வரலாற்றையும் தொடர்ச்சியான பராமரிப்பையும் காட்டுகிறது. கோவிலின் ராஜகோபுரம் ஒரு அற்புதமான கட்டிடக்கலை அம்சமாகும். அழகிய 5 அடுக்கு ராஜகோபுரம் வடக்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த கோபுரம் கந்தபுராண வரலாற்றை சுதை சிற்பங்கள் மூலம் சித்தரிக்கிறது. இது முருகப்பெருமானின் தெய்வீக கதைகளை காட்சிப்படுத்துகிறது. இந்த கோபுரம் 17ஆம் நூற்றாண்டில் காளிரத்தின செட்டியார் வகையராவால் கட்டப்பட்டது மற்றும் 7 கலசங்களைக் கொண்டுள்ளது. இது அதன் புனிதத்தன்மையையும் முக்கியத்துவத்தையும் குறிக்கிறது. மையப்பகுதியைச் சுற்றியுள்ள பிரகாரம் பல சிறிய துணை சன்னதிகளையும் சன்னதி இல்லாத பல சிலைகளையும் கொண்டுள்ளது. மையப்பகுதியைச் சுற்றியுள்ள சுவரில் அரிய கோஷ்ட சிற்பங்கள் உள்ளன. அவை விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மசாஸ்தா, முருகனின் பிரம்மா வடிவம், விஷ்ணு துர்கா, நாகஸ்கந்தர், பாம்பு வடிவில் முருகன், லட்சுமி, குக்குடத்துவாஜா, சேவல் கொடியுடன் முருகன். கோஷ்ட சிற்பங்களில் கார்த்திகேயனின் அரிய வடிவங்கள் வெளிப்படையாக குறிப்பிடப்படுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது முருகனின் நிலையான சித்தரிப்புகளுக்கு அப்பால் ஒரு அதிநவீன உருவவியல் திட்டத்தை குறிக்கிறது. பிரம்ம சாஸ்தா வடிவம் முருகனின் உயர்ந்த ஞானத்தையும் அதிகாரத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. படைப்புக் கடவுளான பிரம்மாவை கூட அவர் சிறையில் அடைத்த கதையை இது நினைவூட்டுகிறது. நாகஸ்கந்தர் வடிவம் நாகங்களுடன் ஒரு தொடர்பை குறிக்கிறது. இது பெரும்பாலும் கருவுறுதல் அல்லது பாதுகாப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது கோவிலின் பல்வேறு நாட்டுப்புற நம்பிக்கைகளை அதன் முக்கிய உருவவியலில் ஒருங்கிணைப்பதைக் குறிக்கலாம். குக்குடத்துவாஜா வடிவம் அவரது போர் மற்றும் வெற்றி அம்சங்களை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இது வெற்றி மற்றும் அறிவின் விடியலை குறிக்கிறது. இந்த விரிவான சிற்பக்கதை முருகனின் பல்துறை தன்மை மற்றும் தெய்வீகச் செயல்கள் பற்றிய பக்தரின் புரிதலை வளப்படுத்துகிறது. இந்த கட்டிடக்கலை விவரம் கோவிலுக்குள் பொதிந்துள்ள இறையியல் புரிதல் மற்றும் கலை வெளிப்பாட்டின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது.
இது கோவில் சுவர்களை ஒரு காட்சி வேதமாக மாற்றுகிறது, சிக்கலான புராணக் கதைகளையும் தெய்வத்தின் பல்வேறு அம்சங்களையும் விவரிக்கிறது. இதன் மூலம் தேர்ந்த பக்தருக்கும் அறிஞருக்கும் ஒரு வளமான ஆன்மீக மற்றும் அழகியல் அனுபவத்தை வழங்குகிறது. இது கோவிலின் கட்டியவர்கள் முருகனின் குறைவான பொதுவான ஆனால் சக்தி வாய்ந்த வெளிப்பாடுகளை காட்சிப்படுத்த ஆர்வமாக இருந்தனர் என்பதையும் குறிக்கிறது. கந்தகோட்டம் கோவில் ஆண்டு முழுவதும் பல திருவிழாக்களை கொண்டாடுகிறது. இது பக்தர்களை ஈர்க்கும் ஒரு மையமாக விளங்குகிறது. தை மாதத்தில் ஜனவரி 18 நாள் பிரதான திருவிழா பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. இது கோவிலின் மிக முக்கியமான வருடாந்திர நிகழ்வுகளில் ஒன்றாகும். கந்தசஷ்டி விழா அக்டோபர் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் 6 நாட்களுக்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், வசந்த உற்சவம், ஆடிக்கிருத்திகை, தைப்பூசம், நவராத்திரி போன்ற பிற திருவிழாக்களும் இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த திருவிழாக்கள் கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் சமூகத்தில் அதன் நீடித்த தாக்கத்தையும் எடுத்துக் காட்டுகின்றன. கந்தகோட்டம் கோவில் அதன் மதச் செயல்பாடுகளுக்கு அப்பால் சமூக மற்றும் கலாச்சார சேவைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இது புராசவாக்கத்தில் ஒரு மேல்நிலைப் பள்ளியையும் பார்க் டவுனில் உள்ள பொன்னாப்பி செட்டி தெருவில் மற்றொரு இந்து மேல்நிலைப் பள்ளியையும் நடத்துகிறது. மேலும் கொடுங்கையூரில் ஸ்ரீ Muthukumaraswamy கல்லூரியையும் இயக்குகிறது. சுகாதாரத்துறையில் தம்பு செட்டி தெருவில் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி அம்மாள் இலவச மருந்தகம் மற்றும் கந்தர் அலங்கார மண்டபம் வளாகத்தில் மற்றொரு இலவச மருந்தகம் ஆகியவற்றை கோவில் நிர்வகிக்கிறது. கலாச்சார மேம்பாட்டிற்காக ராஜகோபுரத்திற்கு எதிரே ஒரு தனி கட்டிடத்தில் நன்கு பராமரிக்கப்படும் நூலகத்தையும் மத சொற்பொழிவுகள் மற்றும் பக்தி இசை நிகழ்ச்சிகளுக்கான ஒரு மண்டபத்தையும் கொண்டுள்ளது. இது குழந்தைகளுக்கு வீணை மற்றும் பரதநாட்டிய வகுப்புகளையும் வழங்குகிறது. எதிர்காலத்தில் ஒரு பாலிடெக்னிக் நிறுவனத்தை நிறுவவும் கோவில் திட்டமிட்டுள்ளது. கோவில் பல லட்சம் மதிப்புள்ள ஆபரணங்களைக் கொண்டுள்ளது. இதில் தங்கம் மற்றும் வைரக் கிரீடங்கள், வைரக்காதணிகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இது பல வீடுகள் மற்றும் கடல்களுக்குச் சொந்தமானது. மேலும் ஒரு வெள்ளி ரதம் மற்றும் ஒரு தங்க ரதம், அத்துடன் அழகான தங்க வாகனங்கள் உள்ளன. கோவில் பெரி செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த அறங்காவலர் குழுவால் நிர்வகிக்கப்படுகிறது. சென்னையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் ஒரு ஆழமான ஆன்மீக, கலாச்சார மற்றும் சமூக மையமாகத் திகழ்கிறது. மாரி செட்டியார் மற்றும் கந்த பண்டாரத்தின் தெய்வீகக் கனவில் தொடங்கி சமூகத்தின் தொடர்ச்சியான ஆதரவுடன் வளர்ந்த இதன் Thalavaralaru ஒரு மக்கள் கோவிலின் பரிணாமத்தை எடுத்துக் காட்டுகிறது. மூலவர் கந்தசுவாமியின் சுயம்புத் தன்மை, உற்சவர் முத்துக்குமாரரின் முகத்தில் உள்ள புள்ளிகள், முருகனின் பாதுகைகள் மற்றும் செவ்வாய் கிரக தொடர்பு போன்ற தனித்துவமான அம்சங்கள் கோவிலின் ஆன்மீகச் செழுமையையும் ஜோதிட முக்கியத்துவத்தையும் பறைசாற்றுகின்றன.
வள்ளலார், இராமலிங்க அடிகளார் போன்ற புகழ்பெற்ற துறவிகளின் தொடர்புகள் இக்கோயிலை தமிழ் இலக்கிய மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தின் ஒரு முக்கிய மையமாக நிலைநிறுத்துகின்றன. அதன் திராவிடக் கட்டிடக்கலை, குறிப்பாக ராஜகோபுரத்தின் கந்தபுராண சிற்பங்கள் மற்றும் பிரகாரங்களில் உள்ள முருகனின் அரிய வடிவங்கள், கலை மற்றும் இறையியல் ஆழத்தின் ஒரு காட்சியகமாக அமைகின்றன. சரவணப் பொய்கை தீர்த்தம் மற்றும் பல்வேறு தெய்வங்களின் சன்னதிகள் கோயிலின் உள்ளடக்கிய ஆன்மீக நெறிமுறையை வெளிப்படுத்துகின்றன. ஆண்டு முழுவதும் கொண்டாடப்படும் பிரம்மாண்டமான திருவிழாக்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்த்து கோவிலின் உயிரோட்டமான பக்திச் சூழலை எடுத்துக் காட்டுகின்றன. கல்வி நிறுவனங்கள், இலவச மருத்துவமனைகள் மற்றும் கலாச்சார வகுப்புகள் போன்ற அதன் விரிவான சமூகப் பணிகள் கோவில் சமூக நலனில் ஆழமாக வேரூன்றியுள்ளது என்பதையும், ஆன்மீகத்துடன் சமூக சேவையையும் ஒருங்கிணைக்கிறது என்பதையும் காட்டுகிறது. ஒட்டுமொத்தமாக கந்தகோட்டம் கோவில் சென்னையின் ஆன்மீக நிலப்பரப்பில் ஒரு கலங்கரை விளக்கமாக திகழ்கிறது. தொடர்ந்து பக்தர்களுக்கும் சமூகத்திற்கும் அருளையும் வழிகாட்டுதலையும் சேவையும் வழங்குகிறது. ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனிதத் தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.